ஹாய் நண்பா, நம்மளோட மொபைல் ஃபோன்லலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பே நம்மளோட பேட்ரி வந்து சீக்கிரமாக ட்ரெயின் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் சார்ஜ் போட்டாலுமே, ஒரு ஆப் யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது நிமிஷத்துக்குள்ளே டோட்டலாக ட்ரெயின் ஆயிரும். ஸோ இது எதனாலங்கிறது நான் சொல்ல போகிறேன். என்னங்கிறதுனா நிறைய கேட்டகரி இருக்குது. ஸோ அதில் முதல் கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்க தேவையில்லாத பேக்ரவுண்ட் ஆப்ஸ். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே வந்து காமனாக நடக்கிற இஷ்யூ தான். ஸோ இது வந்து நீங்கள் பயப்பட வேணாம். அது எப்படி ரெடி பண்ணுறது நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இது வந்து நீங்கள் தேவையில்லாமல் பேக்ரவுண்ட் ஆப்ஸ் ரன் ஆகிறது மூலியமாகவும் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்க பேட்டரி வந்து சீக்கிரமாக ட்ரெயின் ஆயிரும். ஸோ அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்க தேவையில்லாத அன்வான்டான ஆப்ஸ் இருந்ததுனாலும் ஆட்டோமேட்டிக்காக அது லான்ச் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பேக்ரவுண்ட் ஆப்ஸ் பேக்ரவுண்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ தேவையில்லாத ஆப்ஸ் இருந்ததுன்னா முக்கியமாக வந்து நீங்கள் கன்ஃபார்ம் எரேஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு முக்கால்வாசி பேட்டரி லைஃப் வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தேவையில்லாத சொன்ன மாதிரியே தேவையில்லாத பேக்ரவுண்ட் ஆப்ஸ் இருக்கிறதுனால தான். ஸோ அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது இப்போ பார்க்கலாம். ஸோ நம்மளோட மொபைல் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக செட்டிங்ஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வாங்க. ஸோ ஒரு சில மொபைல் ஃபோனெல்லாம் வந்து அபவுட் சிஸ்டம் இருக்கும், ஒரு சில மொபைலில் வந்து அபவுட் ஃபோன் இருக்கும். ஸோ எது இருந்தாலும் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு சில மொபைல் ஃபோனில் வந்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஒரு சில மொபைலில் வந்து வேர்ஷன் இருக்கும். அது எது இருந்தாலுமே அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாத்தோட மொபைல் ஃபோன்லேயும் காமனாக இருக்கிறது பில்ட் நம்பர் இருக்கும். அதை பில்ட் நம்பர் வந்து செவன் டைம்ஸ் அப்படியே டேப் பண்ணிட்டே வாங்க. செவன் டைம்ஸ் டேப் பண்ணிட்டே வந்தீங்கன்னா you are now a developer அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும், கீழே வந்து ஷோ ஆகும். ஸோ ஷோ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு டெவலப்பர் ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படியே பேக் வந்துக்கோங்க. பேக் வந்துட்டு நீங்கள் அடிஷ்னல் செட்டிங்ஸ் இல்லை மோர் செட்டிங்ஸ் இதில் எது இருந்தாலும் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் எனேபிள் ஆயிருக்கும், அது கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே லைட்டாக ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ரன்னிங் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எல்லா மொபைல் ஃபோன்லையும் காமனாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா என் நீங்கள் எந்த ஆப் எடுத்தாலுமே இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒய்டி ஸ்டுடியோன்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஒய்டி ஸ்டுடியோவில் ஒன் ப்ராசஸ் அண்ட் ஜீரோ சர்வீசஸ்ன்னு இருக்கும். ஸோ ஒன் ப்ராசஸ்ங்கிறது வந்து காமனாக எல்லாத்தோட ஆப்ஷனில் இருக்குது, அது ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஆனால் வந்து ஜீரோ சர்வீசஸ் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து two ten percent ten services fifteen services அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும். ஸோ அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வாங்க. எந்த சர்வ் எந்த ஆப்பில் வந்து நிறைய சர்வீசஸ் பிடிக்குதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கூகுள் ப்ளே சர்வீசஸ் மட்டும்தான் அதிகமாக பிடிக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து one process and eleven services இருக்குது. ஸோ அது மூலியமாகவும் ஒரு பேட்டரி வந்து சீக்கிரமாக ட்ரெயின் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டாப் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்றா சர்வீசஸ் வந்து ரெடியூஸ் ஆகிட்டு வரும். ஸோ இது எது வரைக்கும் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் சர்வீசஸ் வரைக்கும் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் ரெடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் சர்வீசஸ் வரைக்கும் நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெடியூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பேக் வந்துக்கோங்க. பேக் வந்துட்டு அப்படியே கீழே ட்ராக் பண்ணிட்டே வாங்க. ட்ராக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட வந்து கீழே பார்த்தீங்கன்னா Don't keep activities அது இருக்கும். அது எல்லா மொபைல் ஃபோன்லேயும் ஆஃபில் இருக்கும். அதை டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில மொபைல் ஃபோன்லாம் வந்து எல்லா மொபைல் ஃபோன்லையும் ஸ்டாண்டர்ட் லிமிட்னு இருக்கும். ஸோ அதை வந்து நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் கொடுத்துடலாம். ஸோ அது கொடுக்கறது மூலியமாக உங்களோட ம பேக்ரவுண்டில் இருக்க ஆப்ஸ் வந்து டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆயிரும். நீங்கள் ஒரு ஒரு நாளாக வந்து உட்காந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ரன்னிங் சர்வீஸை க்ளீன் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த பேக்ரவுண்ட் நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து க்ளீன் க்ளீன் ஆயிரும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். அது கீழே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செக்குன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நோ ஆப்ஸ்னு வரும். ஸோ இது வந்து இவ எந்த பேக்ரவுண்டில் இருக்க பேக்ரவுண்ட் ஆப்ஸ் வந்து எதுவுமே ரன் ஆகலை, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நோ அப்ளிகேஷன்ஸ்னு வரணும், அதுதான் முக்கியமான தேவை. ஸோ வந்துச்சுனாலே அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு செட்டிங்ஸுமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா முக்கால்வாசி பேட்டரி லைஃப் வந்து நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்க வைஃபை, ப்ளூடூத், என்எஃப்சி, லொக்கேஷன், இது நாலு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நாலு ஆப்ஷனுமே உங்கள் மொபைல் ஃபோனில் தேவையில்லாமல் அன்வான்டாக ஆனில் இருந்ததுன்னா அது முதல்ல முக்கியமாக ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ அது மூலயமா தான் உங்களுக்கு முக்கால்வாசி பேட்டரி லைஃப் வந்து அது மூலயமா தான் உங்களுக்கு இழுக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வந்து லாங் லாங் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் சர்வீஸ்ன்னு இருக்கும், அதை டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. டேர்ன் ஆன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா வைஃபை அண்ட் ப்ளூடூத் ஸ்கேனிங் இருக்கும். ஸோ அதை வந்து எல்லாத்தோட மொபைல் ஃபோனும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாத்தோட மொபைல் ஃபோன்லையும் WiFi scanning and Bluetooth scanning ரெண்டுமே வந்து ஆனில் இருக்கும். அது ரெண்டுத்தையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து லொக்கேஷன் வந்து இப்போது நீங்கள் நான் முக்கியமாக குறிப்பாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் இல்லை லொக்கேஷன் வைஃபை இதெல்லாம் உங்களுக்கு முக்கிய தேவைப்பட்டுச்சுன்னா அப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஆன் பண்ணிக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் அன்வான்டாக ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து தேவையில்லாமல் நம்மளோட ஜிபிஎஸ் வந்து ரன் ஆகி பேக்ரவுண்டில் ரன் ஆகி தேவையில்லாமல் நம்மளோட லொக்கேஷன் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கூகுளுக்கு வந்து இந்த யூசர் டேட்டா வந்து சென்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து நம்மளோட மொபைல் டேட்டா மொபைல் வந்து மொபைல் பேட்டரி வந்து தேவையில்லாமல் ட்ரெயின் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால தான் நான் முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா தேவைங்கன்னா மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க, தேவையில்லாட்டி எரேஸ் பண்ணிடுங்க. ஸோ இதை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சாலே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து பேக்ரவுண்ட் சர்வீசஸ் டோட்டலாக முடிஞ்சிடும், வேலை செய்யாது, பேக்ரவுண்ட் வந்து டோட்டலாக கட் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டு சர்வீசஸ்லாம் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஒரு செட்டிங் தான், இந்த செட்டிங் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேட்டரி லைஃப் வந்து சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த வீடியோ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா நம்மளோட பேட்டரி ஹெல்த் வந்து எப்படி செக் பண்ணுறது, எப்படி வந்து நம்மளோட பேட்டரி வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது, இந்த எக்ஸ்போஷர் இல்லாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு ஒரு வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.